இப்படிப்பட்ட ராசியா,
ஆமாங்க, ஒரு நாள் கல்ல அடிக்கலாம்னு சொல்லிட்டு நாய் அடிக்கலாம் கல் எடுத்துங்க. அந்த நாய் சேர்த்துச்சு. அப்படியே நான் அடிக்கவே இல்லைங்க.
அப்படிப்பட்ட ராசியானவனா?
அவ்வளோ ராசியா இருந்துங்க.
ஆனா இரு, என்னுடன் இருக்கும்போது அப்படியெல்லாம் தெரியவில்லையே.
ஒன்னா முடி சுட்டா எனக்கு வந்து ஆ நான் எந்த வேலையும் உனக்கு செய்யல முன்னாடியா. ஆ அது ஆ சிந்தா அவதான் பார்க்குறான்.
சரி, சிந்தித்து செயல்படுகிறேன்.
ஆ தும்பியாச்சா போச்சு. சரி பரவாயில்லைங்க, நேரம் நெருங்கிச்சு.
என்னடா இது? சரி, நான் ஏன் உண்மை இந்த நாட்டுக்காக பல திட்டங்களை வகுத்தவன், செயல்படுத்தினீர்கள் நீங்கள் இருவரும்.
நீ யாருமே நம்பாத, தன் கை தனக்கு உதவி. ஆ ஆ ஆ என்னப்பா
கோபால்.
அவர் தானா? என்ன தாங்க ஓடியாரன் போல.
உன் பேர் கோவிந்து.
பல திட்டங்களை வகுத்தோம், அனைத்திலும் நாம் வெற்றி அடைந்து விட்டோம்.
ஆமா. ஆ சரி சரி.
எனக்கு உறுதுணையாக இருந்தீர்கள்.
ஆ
உங்களுடைய பொன்னான கரத்தினால் சூட்ட வேண்டும் என்று மனக்கோட்டை கட்டினேன்.
சரிங்க விடுங்க.
அனைத்து மணிமணி அடுத்தவனை நம்பக்கூடாது.
ஆ சரி.
மணிபுரி நாட்டு ஆள பிறந்த சிங்கம் முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆ நீங்களே தாங்களே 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 தாங்களே.
வாழ்க வாழ்க.
ஐயோ மக்கால ஓய், ஆள வந்தான் சரித்திரம் முடிந்து விட்டது. என்ன ஆட்டம் ஆடிந்தாம்மா உக்கால போய் போயிட்டாம்பா. ஆனா ஒவ்வொரு பாம்பு கடிச்சா ஒரு மணி நேரம்.
போயிட்டானா?
இந்த பாம்பு என்ன தெரியல கொத்தணும்னு பார்த்துட்டா.
அம்மா
ஐயோ ஐயோ, எமன் லேட்டாக வந்துட்டுக்கிறான்.
என்னடா?
அவன் வரவே இல்லை, டிராபிக்கில் அவன் மாட்டிருந்துக்கிறான். அதனால தான் வரத்துக்கு லேட்டு.
டிராஃபிக் ஜாமா.
100 ரூபா பயன் கட்டு வந்திருப்பான், ஹெல்மெட் போட்டுருக்க மாட்டான். அதனால தான் இப்போ வந்து எடுத்து போகிறான்.
யாரு யமனா?
ஆமாம், எல்லாரும் கட்டணுமா? ஆ சரி, எல்லா ரூல்ஸுங்குது.
இதெல்லாம் ரூல்ஸ்லாம் இருக்குதாடா.
சரி நீ போய் நாடி வந்தா பாரு.
சரி சரி.
பாப்பா,
ஏ ஆனா நல்ல பாம்பு பிடிச்சின்னு வந்துக்கிறடா.
அது நல்ல பாம்புல கெட்ட பாம்பு அது.
ஏ நல்ல பாம்பு அது.
மோ நல்ல பாம்பு கடிக்காதுமா, கெட்ட பாம்பு தான் கடிக்கும்.
அடங்கம்மா தலையா இருக்கும். நல்லது கெட்டது அந்த மாதிரி நல்லது அந்த மாதிரி பாம்பு இல்ல.
ஆ
நல்ல பாம்பு அது பேரு.
ஐயோ, நல்ல பாம்பு கடிக்காது.
அட டே டாப்பரே.
எப்படியா?
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஐயோ ஆமாம் ஆமாம்.
போடுறா. PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.
அது அப்படி இல்லை சாமி.
ஆ சொல்லு.
நல்ல பழக்கம் கெட்ட பழக்கம்.
என் பேர் கோவிந்தசாமி.
ஆ சரி கோவிந்து, நல்ல பழக்கம் கெட்ட பழக்கம்.
ஆ கோவிந்தசாமி.
கோவிந்தசாமி அவர்களே நல்ல பழக்கம்.
ஆ ஆ ஆ ஆ அவர்களே கிடையாது, கோவிந்தசாமி.
சீ போய் நான் நாடியே பார்க்கறேன் போ. டே ஆள வந்தா
இந்த பேர் எவன் தான் வச்சான் ஆரம்பத்திலிருந்து ஒரு மாதிரி ஆகுது.
ஏன்
பேர் வச்சுக்கிற மாதிரி ஆள வந்தானா இல்லை
எனக்கே அப்படிதான்டா இருக்குது.
போய் வாயா
ஏ அதுக்கு இல்லை.
சார். நாடி வந்தா வரலையா?
டே யார் இல்ல இல்ல.
ஒரு அரை அடிக்கு வச்சு பாரு.
ஆஹா.
நாடி பக்கத்து நெஞ்சில் தானே பார்ப்பாங்க.
வேற
ஏய் யாரா டே டே வாங்கி துணை பையா.
ம்
டே டே லக்காடிக்கு லைட் தூக்கணும் பையா.
லக்காடிக்கே லைட் தூக்கணும்னா
டே பாடஸ்க்கு பல்பு தூக்கணும் பையா.
பாடிக்கு ஒரு பல்பு தூக்கணும்னா எங்கிட்ட சொல்லவே இல்லையா?
ஆடா இறந்த நாயே, நான் யாரு?
ஆ
ஏய் இங்க பாருடா, இவன் எங்கனா போய் சுத்தி கிடக்குறான்.
ஆ
அரண்மனை இருந்துக்கணும், எல்லா வேலையும் நான் பாக்குறேன்.
ஆ
இவன் காலால் இடுவானா, நான் என் கையால செய்யணுமா?
ஆ நீ கையால் செய்யணும்னு அவனுக்கு தெரியாது பழகுது.
டா இறந்த நாயே. ஏ ஏய் சி, இவனை எரிப்பியோ பொதிப்பியோ இவங்கிட்ட பேசுங்க.
யாரு இவனையா நான் எரிக்கணும் புதைக்கணும்.
ஆ
இப்போ சந்தைக்கு போய் ஓலை வாழை கருவாடு ரெண்டு வாங்கின்னு வந்து, ஓலை வாழை கருவாடு நீட்டாருமா வாழை கருவாடுன்னு சொல்லுவாங்க.
என்ன கருவாடு? ஆ ஏம்மா, ஆமா மா, அந்த மாதிரி கருவாடு இருக்குது ஏம்மா.
ஆ அதை வாங்கின்னு வந்து ம் ஆ ஆ
ஆ நான் என்ன சொல்கிறேன், நீ அதை சொன்னல, அந்த கருவாடு பேர் சொன்னோடனே எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருது.
பாட்டா கருவாடு பேர் வச்சா அதுனா பாட்டு?
ஆமாம். ஆ ஏலா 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 ஏலம்மா ஏலா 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 ஏலா.
ஏலா ஏலம்மா ஏலா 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 ஏ ஏலா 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 ஏலம்மா.
ஏ ஏ குட்டி குட்டி அப்படி என்னப்பா?
ஏ ஏ மோ அந்த ஒரு அடி தாம்மா வருதா, இன்னொன்று வரல.
இல்லப்பா.
நான் அப்பா பாண்டான் உங்க அம்மால வச்சிருந்தேன் நானா? அப்பா பாண்டா ஒன்றா உங்க ஓயால் கூட வச்சுக்கோ, உங்க அம்மால வச்சுக்க மாட்டேன்.
ஏய் அது இல்லடா, அது ஏலா ஏலா, அதுக்கப்புறம் வேற வரும்.
ஆ
நீ அதே ஏலா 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 ஏலம்மா அப்புறம்
வரமாட்டேந்தா நெஞ்சலுக்கு இது வரமாட்டேந்து. அதே தான் அதே தான் ஏலா ஏ ஓலா ஓலா. ஐயோ அட பாய்ங்களா, என்னடா பாட்டு வருது? ஏலா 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 ஏலம்மா ஓலா. அட பாய்ங்கள பிள்ளம்மா பாட்டு எழுதுறாங்கோ. அதுக்கு முன்ன பாட்டு எப்படி? எரிக்கார பூங்காத்தே நீ போற வழி பெண் கிழக்கு, பெண் கிழக்கு வாசம் மொழி நீ தேடி வர்ற தூது செல்லு.
வாவ்.
எப்படி எழுதிக்கிறான் இந்த பாட்டு எழுதிக்கிறான். ஏறிக்கார ஐயோ ஏலா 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 ஓ.
PaperBoy
இந்த பாட்டே எனக்கு வேணாம்.
ஏ இவனுக்கு எரிப்பியோ பொதிப்பியோ.
அம்மா இல்லை, ரெண்டு கருவாடை வாங்கின்னு வந்து அதை நல்லா நெருப்பில் போட்டு சுட்டுட்டு ஒரு தாமகர் கட்டி காலில் கட்டிட்டா நாய் இசுமை போட்டுரும்.
ஆ ஆ ஆ ஏ காலில் கட்டாத,
அப்போ
அவன் கழுத்துல கட்டி விடுறான். மொத அவன் தலை தான் போகணும்.
சரி சரி வா போகலாம் வா போகலாம் முடிச்சு விடுவாங்க. ஐயோ
ஐயோ ஏ ஏ வாடா டாபரு.
ஏ போடி தேவடியா.
ஏய், என்ன ஆணவம் அடி உனக்கு?
பாரு எப்படி எப்படி
ஏய், ஏய், நான் வாங்கி துண்ண பையன்,
நான் சொல்லுங்க,
ஆவியா
நான் இறந்த பையன், நான் லக்காடிக்கு லைட் தூக்கணுவேன், நான் பாடஸ்க்கு பல்பு தூக்கணுவேன்.
அவன் தான் எழுதி கொடுத்தான்.
ஏய்,
அவன் தாங்க எல்லாமே எழுதி எழுதி கொடுத்தான்.
பெண் புத்தி பெண் புத்தி என்பதை காட்டி விட்டாய் அடி தட்டி சிரிக்கி.
தலைவா சூப்பரா உட்காந்துங்கிற நீ எழுந்துக்க முடியலன்னு நினைக்கிறேன்.
ஏய், அடுத்தவனை பதிய வைப்பேன் நான், என்னால் எழுந்து பிடிக்க என்ன ஆணவம் அடி உனக்கு.
நீ உக்காந்துக்கிட்டு அப்படிதான் இருந்தது. நாலு
அதான் உள்ள எல்லாரையும் பதிவு வச்சுட்டு வந்து தூங்க.
ஏய், ஏ கூட்டுப்பா
தலைவா நீ எல்லாம் சொல்ல என்ன கூப்பிட்டாவோ நான் வர மாட்டேன்ட்டேன்.
ஐயோ யார
என்னத்தான். அதுக்கப்புறம் இன்னொன்னு அந்த பாம்பு வச்சது கூட அவதான்.
பாவி, ஒரு ஆண் மகன் உரைக்கிறான், உனக்கு என்ன ஆணவம் அடி உனக்கு?
நான் பூர்வம் ஆயிட்டேன் முடு.
ஏங்க பாம்பு எப்படி இருக்கணும் கூட எனக்குலாம் தெரியாது.
ஐயோ, ஏய் சாருமதி, உனக்கு என்ன ஆணவம் அடி உனக்கு?
மாமா
உண்டக வீட்டில் ரெண்டகம் செய்யலாம் என்று திரைத்தாயே, முதல் தவறு.
அதெல்லாம் நான் செய்ய மாட்டேங்க.
உனக்கு இருக்க இடம் கொடுத்தேன், உண்ண உணவு கொடுத்தேன், படுக்க பாய் கொடுத்தேன் அடி.
படுக்க பாய் கொடுத்தியே,
யார் செத்தாலும் எனக்கு பாட்டு உண்டு.
ஏ
பக்கத்துல படுக்கிறதுக்கு ஒரு 10 பேர் ஆளை கொடுத்தியா?
50 பேர் தரண்டி. அடி பாவி, நீ எதையும் தாங்குவே என்று எனக்கு தெரியும்.
ஒரு டப்பாங்குத்து பாட்டு தான்.
அதற்குத்தான் உன்னை திட்ட வகித்தேன்.
தலைவா இப்ப பார்க்க சொல்ல உங்க ரெண்டு பேரும் எப்படி பாக்குது?
எப்படி இருக்கே?
இந்த மகாபாரதம் வச்சா நீ துச்சாதனா அந்த அம்மா பாஞ்சாலி. ஆமா, நீ இப்ப சேலை உந்திங்கிற, நான் கிருஷ்ணர் சேலை விட்டுங்கிறேன்.
நீ கூட்டத்திலேறு
எப்படி உடுத்தணுமா சேலை விட மாட்டேன்.
விட்டுகின்.
ஆமா
சாருமதி, பெண் புத்தி பெண் புத்தி என்பதை காட்டிவிட்டாய்.
இல்லைங்க என்னங்க எங்கன்னா பொழைச்சிக்கிறேங்க.
ஏய், உன்னை விட்டால் மணிவரி நாட்டையே குட்டி சோறாக்கி விடுவாய்.
இல்லைங்க ஏங்க எங்கன்னா ஐஸ்கிரீம் வித்து கூட பொழைச்சு.
ஏம்பா யார் சாவாங்க?
தருதல பெண்ணே.
துட்டு 100 ரூபா பந்தயம் யாரு?
ஏய்
அந்த அம்மாவா அந்தாளா? 100 ரூபா.
சாருமதி,
ஏங்க என்னங்க பந்தயம் போடுறாங்க, யார் சாவாங்கன்னு
100 ரூபா. ஆ
சாருமதி, உன்னை போல் பெண்கள் மணிபுரி நாட்டில் இருக்கக்கூடாது. ஒரு பெண்ணாக பிறந்தால் ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது. ஏய், பாம்புக்கு பல்லில் விஷம், தேளுக்கு கொடுக்கிற விஷம், இந்த ஆளவந்தானுக்கு உடம்பெல்லாம் விஷம் என்பதை தெரியாமல் அறியாமல் புரியாமல் நடந்து விட்டாய்.
கொடுக்கலே இருங்க. எல்லாரும் நான் கேட்கறேன், பாம்புக்கு பல்லுல விஷன்றீங்க, தேளுக்கும் கொடுக்கலன்றீங்க, அப்ப உங்களுக்கெல்லாம் எங்கடாக்குது?
உடம்பெல்லாம் விஷமடி.
தேடி பாரா.
உடம்பெல்லாம் விஷம் என்பதை தெரியாமல் தொட்டால்
பூ மலரும்.
ஏய் சூப்பர் ரீச் அப்படியா?
இவர் தானடா தொட்டாலுன்னாரு.
என்னை தொட்டால் வாழ்ந்ததா சரித்திரமில்லை.
என்ன விட்டுடுங்க
என்னை கொலை செய்ய நினைத்து விட்டாரே.
மாமா. மாமா ஐயோ அண்ணா அண்ணா நான் விட்டுட்டானோ அண்ணா அண்ணா
மணிவரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவன் நீ இருப்பதை விட.
நான் சொல்ல போறான்.
ஏகுட்டி பாடுறா. PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போடுறா.
ஆமா அந்த
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.